எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிறது recipe இல்லைங்க, ஒரு குட்டி vlog தாங்க. இன்றைக்கி ஒரு நாள் பொழுது எப்படி போகுதுன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி என் சின்ன பையனுக்கு பர்த்டேங்க, அதுவும் கொஞ்சம் கூட இன்றைக்கி ஸ்பெஷல் தாங்க. வாங்க எப்போதும் போல் வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் 5:30 மணிக்கு தூக்கத்துலேருந்து கிளம்பியாச்சுங்க. என்னுடைய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நைட்டே kitchen எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் படுத்தேன். பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சாச்சு. இப்போது எப்போதும் போல் காலையில் கிளம்புனதும் எனக்கு ஃபஸ்ட்டு காஃபி குடிக்கணுங்க. எந்த வேலையாக இருந்தாலும் அதுக்கு பிறகு தான் எனக்கு ஃபஸ்ட்டு காஃபி குடித்தாதான் வேலையே ஓடும். அதனால் ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிக்கிறேன். என் சின்ன பையனுக்கு இன்றைக்கி செமஸ்டர் எக்ஸாம் வேறு, பர்த்டே வேறு, கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கான். அதனால் ஃபஸ்ட்டு அவனுக்கும் எனக்கும் காஃபி போட்டுக்கிறேங்க. அவன் என்னோடவே அவனும் கிளம்பிட்டான். ஏன்னா படிக்கணுங்கிறதுனால கொஞ்சம் கிளம்பி படிச்சிட்ருக்காப்புல. இப்போ ஒரு அடுப்பில் சாதம் வச்சுட்டேன். என் பெரிய பையன் ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போகணும். சட்னிக்கு தாளிப்பும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டிஃபனும் எடுத்துகிட்டு போகணும், லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போகணுங்க. அதனால் ரெண்டையுமே பார்த்துக்கணும். ஒரு அடுப்பில் இறால் வடை பொரிஞ்சிகிட்ருக்கு, ஒரு அடுப்பில் டிஃபனுக்கு தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாம். என் பசங்க இட்லி சாப்பிட மாட்டாங்க, தோசை தான் பிடிக்கும். நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் இட்லி ஊற்றிக்குவோம். தோசையை சுட்டு அவங்களுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ 3 அடுப்புலேயுமே வேலை இருக்குது. அடுத்தடுத்தது வேலை இருக்குது, கொஞ்சம் பிஸியாகிடுவேன். ஏன்னா இன்றைக்கி 2 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும். நான் பர்த்டேக்கெலாம் ஒன்றும் ஸ்பெஷல்லாம் செய்ய மாட்டேங்க, எப்போதும் போல் சாப்பாடு தான் கொடுப்பேன். இன்னொரு அடுப்பில் மீன் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ என் ஹஸ்பண்டும் தூக்கத்துலேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. அவங்களுக்கும் காஃபியை கொடுத்துடலாம். எப்போதுமே டைரெக்டாக பாலை காஃபி தூளில் கலந்துட்டு உடனே அதை சாப்பிட்றாதீங்க. இதே மாதிரி ஒரு 3 தடவை நல்லா ஆற்றி விட்டு குடிச்சிங்கன்னா தான் காஃபி நல்லாயிருக்கும். இதே மாதிரியும் செஞ்சு பாருங்கள்.
சின்ன பையன் கிளம்பி காலேஜ் போயாச்சு. இப்போ பெரிய பையனுக்கு சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டேன். தோசை சுட்டாச்சு, லெமன் ரைஸ் செஞ்சாச்சு, சட்னி ரெடி, மீன் பொரியல், இறால் வடை பொரியல் அதுவும் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம். இவங்களை அனுப்பி விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். பெரிய பையன் கிளம்பிட்டாப்புல. அவங்கள அனுப்பிட்டு அடுத்ததாக காய்கறியெல்லாம் வாங்க போகணும். இப்போ என் ஹஸ்பண்டை மட்டன் வாங்க போக சொல்லிவிட்டு நான் காய்கறி கடைக்கு போகணுங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். நைட்டு இஞ்சி பூண்டு எல்லாமே உரித்து வச்சிட்டேன். அதை ஊற வச்சு அரைச்ச பிறகு அந்த வேலையும் முடிக்கணும். இப்போ அடுத்ததாக காலை வேலை பார்த்தது kitchen கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் பாத்திரமும் இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நான் கடைக்கு போகலான்னு ரெடி ஆகிட்ருக்கேன். எனக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது, ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் ஹவுஸ் ஓனர் வீடு. இங்கே பாருங்கள், டவுன் பண்டன் செடி வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதாங்க ஹவுஸ் ஓனர் வீடு. அவங்க வீட்டில் 2 குட்டி பசங்க இருக்காங்க. இந்த வீடியோ லாஸ்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். படு சுட்டிங்க. 2 பேர்னால தான் எங்களுக்கு பொழுதே போகுதுன்னு சொல்லலாம். இதுதான் மெயின் ரோடு. எனக்கு 2 வழி இருக்குங்க. ஒன்று என் பையன் போன வழி ஒரு பக்கம், இந்த வழி ஒரு பக்கம். இதுதான் மெயின் ரோடு. கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது, ரொம்ப தூரம் போகணும்னு தேவையில்லை. இங்கேனையே எனக்கு எல்லாமே கிடைக்குங்க. காய்கறி, சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் மட்டன், சிக்கன் அந்த கடை எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப தூரம் போகணும்னு தேவையில்லை. காய்கறி நம்ம வாங்குறதா இருந்தாலும் எந்த காய்கறி வேணாலும் இந்த கடையில் வாங்கிக்கலாம். எல்லா காய்கறியுமே இருக்கும். மசாலாத்தூள், முட்டை, அப்புறம் சீஸு, பால், தயிர், பழங்கள் எல்லாமே இருக்குங்க. எல்லாம் கம்மி ரேட்டுக்கும் போட்டு கொடுப்பாங்க. அதனால் நம்ம எல்லாமே ஒரே இடத்துலையே வாங்கலாம், எங்கேயும் போகணும்னு தேவையில்லைங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் இதை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். என் ஹஸ்பண்ட் சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
வந்ததும் நான் இதையெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுட்டு வெஜிடபிள்ஸ்லாம் கூட என் ஹஸ்பண்ட் எல்லாமே கட் பண்ணி தந்துட்டாங்க. இப்போ ஒரு அடுப்பில் தக்காளி ஸ்வீட்டு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஒரு அடுப்பில் பருப்பும் மட்டனும் வேக வச்சுருக்கேன். வெந்ததும் தால்ச்சாவுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு சின்ன kitchen தான், அதை வச்சு தான் சமாளிச்சிட்ருக்கேன். பாருங்கள், நெய் சோறும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. தம்மில் போட்டுற ஸ்டேஜ் வந்துருச்சு. நான் சீரக சம்பாவில் தான் செஞ்சுருக்கேன். அதோட வாசனையே நல்லா இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பையன் இன்றைக்கி நெய் சோறு தான் கேட்டான், அதனால தான் அவன் விருப்பத்துக்கு செய்கிறேன். பிரியாணி செய்கிறேன்னே வேணாமா நீங்கள் நெய் சோறே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ 2 பேருக்கு சாப்பாடு கொடுக்கறதுனால கரெக்டாக அந்த டயத்துக்கு கொடுத்துட்டோனும், அதனால் செஞ்சிட்ருக்கேன். இப்போது சிக்கன் ஒரு அடுப்பில் ஃப்ரை பண்ணுறேங்க. சிக்கன்னா என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் அடிக்கடி வாங்க மாட்டேன், நாட்டுக்கோழி வாங்கி தான் கொடுக்கறது. இந்த மாதிரி ஆசைப்படும் போது எப்போதாவது செஞ்சு கொடுப்பேங்க. அதுவும் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. சோறும் diml போட்டாச்சு, தால்ச்சாவும் ரெடி ஆகிட்டு, ஸ்வீட்டும் ரெடி ஆகிட்டு. பாருங்கள், சிக்கனும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ diml போட்ட சோறு பார்க்கலாங்க. மேலே உங்களுக்கு வெயிட் வைக்க முடியலைன்னா இதே மாதிரி பேப்பர் போட்டு லைட் வெயிட் வச்சாலும் போதும், அது உங்களுக்கு அழகாக தம் ஆகிடும். சீரக சம்பாவில் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக செய்யணும். ஏன்னா அரிசி வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், சீக்கிரம் ஊறிடும். அதனால் சோறு ரொம்ப குழஞ்சது மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி வைக்கிற அளவும் கரெக்டாக இருக்கணும், diml போடுறதும் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் அரிசி ஊற வைக்கிற டைமும் கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உடையாத அளவுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் வந்திருக்கு. இது மாதிரி இருக்கணும். எப்போதும் போல் இன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு நம்ம சாப்பாடு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்துட்றேன். இன்னொரு சாப்பாடு வேறு யாருக்காச்சும் பார்த்து கொடுக்கணும். அடுத்ததாக தால்ச்சாவும் எடுத்துக்கிறேன். இது கூட நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணாலும் அதில் போய் பார்த்துக்கலாம். தால்ச்சா நெய் சொத்துக்கு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். குழம்பும் அவங்களுக்கு எடுத்துக்கிறேன்.
எல்லாமே 12:30 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேங்க. இப்போ தனியாக கேரி பேக்கில் போட்டு அவங்களுக்கு சிக்கன் ஃப்ரை ஸ்வீட்டெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள் இந்த பசங்களோட லூட்டியை. What is your name?
My name is Ivan.
சரி, what is your name?
My name is Dikshita.
பேரு என்ன?
Divya Bharati.
அப்பா பேரு?
Ramesh.
தாத்தா பேரு?
Dhanabal.
பாட்டி பேரு?
Ambika.
ஆயா பேரு என்ன சொல்லுங்க?
Lava.
சித்தி பேரு என்ன? சித்தி பேரு என்னப்பா?
Maithili.
மாமா பேரு?
கரும்பிக மாமா.
ஸ்கூல் போறியா? ஸ்கூல் போறியா? எங்க போற?
ஸ்கூலுக்கு.
எப்போ உன்னை ஸ்கூல்ல சேர்த்தாங்க?
சேர்க்கல.
சேர்க்கல இல்ல, அப்புறம் என்ன போற? எந்த ஸ்கூல்லம்மா படிக்கிற?
என் ஸ்கூல்.
ஜியான் ஸ்கூலா? நல்லா படிப்பீங்களா? உனக்கு பாட்டு பாட தெரியுமா இன்பா? என்ன பாட்டு பிடிக்கும்?
அந்திருமே பாரு.
ரஞ்சிதமேவா? எங்க ஒரு 2 லைன் பாடுங்க.
அந்திருமே மனசு கழிக்க மாட்டேனுமே, அந்திருமே உடல வலிக்க கண்டினுமே.
அவ்வளவுதானா? உனக்கு ABCD தெரியுமாப்பா? எங்க சொல்லுங்க.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y and Z. No my A B C. This time I just want to be.
Very good, super Inba.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 20.
ah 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 ம் ம் Rhymes சொல்லுங்க.
Johnny, Johnny. Yes, Papa. Eating sugar, no, Papa. Candy night, no, Papa. Open your mouth. Ha, ha, ha.
இன்னும் இவங்களை பேச விட்டால் நிறையா நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு அடுத்த வேலை ஸ்டார்ட் ஆகுது. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. ஒரு டீயை குடிச்சிட்டு நைட்டு வேலைக்கு ரெடி பண்ணுறேங்க. தால்ச்சா இருக்குது, அதனால் இட்லி இல்லைன்னா தோசை ஏதாச்சும் செஞ்சுக்கலான்ட்டு தால்ச்சாவை சூடு பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு நாள் பொழுது எனக்கு ரொம்ப ஜாலியாக போணுச்சுங்க. கொஞ்சம் எடிட்டிங் வேலை இருக்கிறதுனால அதையும் பார்க்கணும். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.